ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த காணொலியில உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தேசிய மிருகக்காட்சி சாலை.
இது வந்து தெஹிவளையில் இருக்கிற சூவுக்கு தான் இன்றைக்கு வந்த நாங்கள். இந்த காணொளி வந்து Part 2, பார்ட் 1ம் இருக்குது. நீங்கள் பார்ட் 1 பார்க்காவிட்டால் அதை பார்த்துட்டு இதை பார்க்கறது நல்லம்.
கரண்டி வாயாரன். ஓ, அந்த அவைண்ட வாய் வந்து கரண்டி மாதிரி இருக்குது. அதால கரண்டி வாயாரன் வச்சிருக்கணும். வடிவா இருக்குல்ல பாருங்கோ. நானும் வடிவா இருக்கிறேன், கரண்டி வாயாரனும் வடிவா இருக்கேன். சிவப்பு, வெள்ளை, கருப்பு மூன்று கலர்லையும் நிக்குது இந்த கூட்டுக்குள்ள. ஆபிரிக்க சிங்கம். எத்தனை பேர்? ரெண்டு தான் நிக்குது. இதுல ஒன்று, இதுல ஒன்று ரெண்டு, அதுல ஒன்று மூன்று. வேற மற்றதுங்க? ஓ, பக்கத்துல ஒன்று நாலு.
ரெண்டு சிங்கம், ரெண்டு ஆண் சிங்கம், ரெண்டு பெண்.
அப்படியா? ஆ, அப்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃப். இந்த இதுவும் ஆண், அங்க படுத்திருக்கிறது பெண், பெண் சிங்கம். சிங்கம் தெரியுதோ என்னவோ. சிங்கங்கள் நாலு பேர் நிக்கிற முள்ளுக்குள்ள. ரெண்டு பெண் சிங்கமும் ரெண்டு ஆண் சிங்கமும் நிக்குது. பெண் சிங்கம் வந்து அந்த கோனர்ல படுத்திருக்குது. பாம்புகளை பார்க்கறதுக்கு அந்த பக்கம் போக வேணும். ஆனா இந்த குரோட்டன் கலர்களை பாருங்க, கலர் கலரான குரோட்டன் இருக்குது. முந்தி எங்கட வீட்டில் நின்றது இந்த குரோட்டன் எல்லாம். அதை பார்க்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் மெமரிஸ் போய் கொண்டு இருக்குது. பூக்கண்டு. க்ளோஸ்அப்பில் யானைகள். ஜான்சன் அடுத்த ஸ்நாக் பாரில் இன்னும் செக் பண்ண போறாராம். இந்த ஸ்நாக் பேக்கெட்டுகளை இப்படி தான் கொழுவி இருக்கணும் இந்த ஸ்நாக் பாரில்.
உடும்பாம் இது நார்மலா நிக்குது வெளியில, ஸ்நாக் பாருக்கு பக்கத்துல வெளியில நிக்குது பாம்புகள். ஆ எங்க? ஓ crocodile போய் டச் பண்ணிட்டு வர போறீங்களே? நோ. நல்லா அங்காங்கே அந்த தண்ணிகளை வந்து ஓட விட்டுருக்கணும். அது அந்த அந்த சவுண்டு வந்து நல்ல மனசுக்கு வந்து ஒரு அமைதியை கொடுக்குது. நல்லா இருக்கு. சொல்லுங்க ஜான் சார், எங்க இருக்கு? பாம்பு நிக்குதாம் அதுக்குள்ள. உங்களுக்கு தெரியுதோ தெரியல, பாம்பு நிக்குதாம், உங்களுக்கு தெரியுது. அந்த இருக்குது ஆமைகள். ஆமை
கடை.
தூங்குதோ? குரோக்கடையில பாருங்க, எங்க தூங்குதாண்டு. உயிரோட இருக்கிற குரோக்கடைல் தூங்குது. இதுக்குள்ளதான் இருந்து அங்க போயிருக்குது. இப்ப என்ன பாக்குறீங்க ஜான்சன்? பாம்பு பாக்குறேன். எங்கேண்டு காண இல்லை இதுக்குள்ள. எங்க தண்ணிக்குள்ளேயோ?
தண்ணிக்குள்ள இருக்கு, தண்ணி.
எங்க? ஓ, தண்ணிக்குள்ள நிக்குது. அதுக்குள்ள மரத்தை வச்சு மறைக்குது. அது ரெண்டு படுத்துருக்கு, மூன்று படுத்துருக்குதாம்.
இல்ல, மூணு.
இப்படி உண்டா
இந்த அங்கிட்ட அங்கிட்ட ஒரு தலை ஒண்ணு.
பார்க்க எனக்கு பயமா இருக்குது.
ரெண்டு தலை.
பயப்படுறாக்கள் இதை பார்க்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கோ. நீங்க பார்த்தது இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டதாம் இந்தியன் மலைப்பாம்பு. இதுக்குள்ள இதுல ஒன்று நிக்குது, இதுல ஒன்று நிக்குது, இதுல ஒன்று தலையாட்டி கொண்டு நிக்குது. கொஞ்சம் இதுக்குள்ள நிக்க எனக்கு பயமா இருக்கு. நான் வெளியில போக போறேன். இந்த பாம்பு எல்லாத்தையும் பார்த்தா பயமா இருக்கு.
ஓ வாங்க, அது ஒரு பாம்பு இருக்கு.
இப்படி சொன்னா அடுத்த பிறப்புல பாம்பா பிறக்கிறனோ தெரியல. பாம்பா பிறக்கைக்குள்ள பார்த்துக்கொள்வோம். இப்ப வெளியில போவோம், பயமா இருக்குதுங்க நிக்க.
பெருசொண்டு நிற்குது இதுக்குள்ள. இந்த பாருங்க, தள்ளுங்க ஜான்சனுக்கு. இந்த பெருசுண்டு பாருங்க, இப்படி வளைஞ்சு வளைஞ்சு பெருசு. இப்போ தெரியுமா நினைக்கிறேன் வடிவா, இப்போ தெரியுமா நினைக்கிறேன். பெரிய பாம்பு நிற்குது இதுக்குள்ள. அதில் இருக்கிறதும் அதை விட பெருசு, அதை விட இது பெருசு. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை விட பெருசு. இந்தா இருக்குது, தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த தண்ணிக்குள்ள ஒன்று இருக்குது.
இந்த இருக்குது. இந்த.
ஓ, இந்த வெளியில ஒன்று நிக்குது, அதுல ஒன்று நிக்குது. இந்த தண்ணிக்குள்ளேயும் ஒன்று படுத்துருக்குது. இந்த போனுக்கு கொஞ்சம் டார்க்கா இருக்கு இந்த இடம், கிளியரா இருக்கோ தெரியல. அதுல ஒன்று இருக்கு. முதல முதல சிவப்பு பாம்பு எங்க? சிவப்பு பாம்பு. என்ன இது பயங்கரமா இருக்கு. என்ன ஆபத்து, டேஞ்சராம் இதுக்குள்ள. எல்லாம் பாம்புகள் கொஞ்சம் பிரச்சனை தான். ஆபத்தான இடத்த நின்று கொண்டிருக்கிறோம். இந்த கேட்டுக்குள்ள பல வகையான நிற குருவிகள் இருக்கின, நிறைய குருவிகள். அதாவது லாங்குவேஜ் தெரியும் தானே. சின்ன சின்ன குருவியெல்லாம் நிக்கு, கலர் கலரான வடிவான குருவிகள் எல்லாம் நிக்குது. வெள்ளை கலர்ல வாத்து வடிவா இருக்கு. இதுல இருக்கிற இடம் பாருங்க, யானையால வடிவமைச்சிருக்கிறான், யானை உருவத்தால வடிவு அமைச்சிருக்கிறான். இது ஒரு ரெஸ்டாரண்ட். இந்த சூவில இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட். தாமரை பூ.
ஜூவில் இருக்கிற இந்த சிவினியர் ஸ்டோரில் நிற்கிறோம். ஜான்சன் இந்த சிவினியர் ஸ்டோருக்கு வந்து பார்க்கவாமண்டு உள்ளுக்கு வந்து நிற்கிறார். என்ன வாங்க போகிறாருன்னு தான் தெரியலை எனக்கு. ஏதாவது ஒன்று மட்டும் வாங்க சொன்னேன் நான் மெமரிக்கு.
Listen.
என்ன வாங்குறீங்க ஜான்சன்? என்ன வாங்குறீங்க?
What is it?
இது நான் பெட்டால ஃப்ரெண்ட் நான் ஒன்று வேணேன், என் ஃப்ரெண்ட் ஒன்று வேணா, நான் ரெண்டு பேரும் மாற்றி போட்டோம். அவடே எண்டு எனக்கு தந்த எண்டே நான் அவக்கு கொடுத்துட்டு.
எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் எக்ஸிட் பண்ண போகிறோம். ரைட் வயசு வயசு நாலு வார்த்தை சித்தியை பற்றி நல்லதா?
டீ ரொம்ப அழகு.
ரொம்ப அழகு. வேற நல்லவா வல்லவா?
ரொம்ப நல்ல நல்ல ரொம்ப நல்ல.
ரொம்ப நல்ல. ஐயோ ஐயோ. இவ்வளவு நேரமும் இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்ற நம்பிக்கையோட மறக்காமல் உங்கள் நண்பர்களோட உறவினர்களோட இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொலியில் சந்திப்போம். வணக்கம். வணக்கம் சாந்தி. பாய். சாந்திட்ட ஊபர் ஆப் இருக்குது. அந்த ஊபர் ஆப்பில் போய் நாங்கள் ஆட்டோக்கு புக் பண்ணி நாங்கள் தெஹிவளை சூவில இருந்து கொட்டேனாக்கு போகிறதுக்கு 1060 ரூபா வந்தது. அதான் சாப்பாடு.
I look at the price of everything else but food.
நாங்கள் ஆட்டோவில் போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் இந்த வெள்ளவத்த பீச். பஸ்ஸில் வரைக்கும் இதெல்லாம் நாங்கள் பார்க்கல. ஆட்டோவில் இந்த பீச்சை பார்த்து கொண்டு போகிறோம். பீச்சை ஒரு கிளியராக காட்டு.